பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன என்று சொன்னார்கள். மலக்குமார் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்கள். நபியை பார்த்து அல்லாஹ் சலாம் உரைத்தான். அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹ். அங்கே வைத்து, மேலுலகத்திலே வைத்து என்னை பார்த்து மட்டும் சலாம் உரைத்தால் எப்படி, என் உம்மத்தாருக்கும் சலாம் கிடைக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் என்று சொன்னார். இது எவ்வளவு பெரிய விஷயம் யோசித்து பாருங்க. இந்த உலகத்தில் இந்த பூமியில இருக்கிற போது மட்டும் நம்மை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. உயர்ந்த ஸ்தானத்திற்கு அவர்கள் சென்றதற்கு பின்னாலும் கூட நம்மை பற்றி கவலைப்படுகிறார்கள். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சில பேர் உயர்ந்த பதவியில் சென்று விட்டார்கள் என்றால் கீழே உள்ளவர்களை மறந்து போவார்கள். நேற்று தினம் மூன்றாம் சுப்ரா மாணவர்களுக்கு ஒரு ஒரு சம்பவம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தேன். ஒரு நண்பர் இன்னொரு நண்பரை பார்க்க போகிறார். அவர் உயர் பதவியிலே இருக்கிறார். வாழ்த்து சொல்வதற்காக வேண்டி செல்கிறார். ஆனால் அவர் உயர் பதவியில் இருக்கிற காரணத்தினாலே அந்த நண்பரை அலட்சியம் பண்ணுகிறார். அலட்சியம் பண்ணி யாரப்பா நீ என்று கேட்கிறார். இவருக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. இவருக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. காரணம், இவர் யார் என்று தெரியும், ஆனால் அவர் உயர்ந்த பதவியில் இருக்கிறார். இவரை அவர் சரியான முறையில கண்ணியப்படுத்த தயாராக இல்லை. மற்றவர்களுக்கு மத்தியில தம்முடைய அந்தஸ்து குறைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி உடனே இவர் பதில் சொல்கிறார், நான் யாரும் இல்லை, கேள்விப்பட்டு வந்தேன் உன்னை வாழ்த்த, ஆனால் இங்கு வந்துதான் பார்க்கிறேன், நான் உன்னை துக்கம் விசாரிக்க வேண்டும் போல் இருக்கிறது, உம்முடைய பார்வை போய்விட்டதோ என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். தலை குனிந்து விட்டார். அன்பான பெருமக்களே, தகனியத்திற்காக வந்தேன், கடைசியில தாசியத்து செய்வது போன்று ஆகிவிட்டது. என்ன உன்னுடைய பார்வை குருடாகிவிட்டதோ, கடைசியில நாம் உண்மை துக்கம் விசாரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டதே என்கிற ஒரு ஒரு உபதேசமான ஒரு நிகழ்ச்சி. அது பார்சி கிதாபுகளில், நம்முடைய மதரசாவிலே உருது பார்சி மொழிகள் கற்பிக்கப்படுகின்றன. அந்த பார்சி கிதாபுகள் இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறார்கள். ஈரான் மக்கள் தான் பார்சி பேசுவார்கள். இது மக்காவுக்கு சென்றீர்கள் என்றால் ஜன்னத்துல் பக்கி, ஜன்னத்துல் முஅல்லாவை சுற்றி அந்த பார்சி பேசக்கூடிய மக்கள் உட்கார்ந்து அந்த மொழியிலே பேசிக் கொண்டிருப்பார்கள். நானும் சற்று உற்று கவனிப்பேன். காரணம், பார்சி மொழி நம் கற்று நான் தான் அந்த கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த ஸ்தானத்திற்கு சென்று விட்டார்கள், நம்மை மறக்க தயாராக இல்லை எனும்போது அவர்கள் செல்கின்ற பாதையிலும் திரும்புகின்ற ஹதரத் அவர்கள் சொல்லியது போன்று சுவனத்தை கண்டார்கள், நரகத்தை கண்டார்கள். பல படிப்பினைகள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. ஒரு சில படிப்பினைகளை மட்டும் சொல்லி நம்முடைய பேச்சை நாம் நிறைவு செய்ய விரும்புகின்றோம். நமக்காக வேண்டி தேநீர் வழங்கப்படவிருக்கிறது. எனவே நாம் அதை அருந்துவிட்டு இஷா தொழுகையில ஜமாத்தோடு கலந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
தொழுகையை பற்றி ஹதரத் அவர்கள் சொன்னார்கள். வல்ல அல்லாஹ் குர்ஆனிலே எழுபத்தி நான்கு அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்திலே கூறுகிற போது நரகவாசிகளை பார்த்து கேட்பான், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், ஏன் இப்படி நரகத்திலே கிடக்கிறீர்கள், நரகத்திலே உங்களை பூந்தியது எது என்று கேட்பான். காலு லம் நக்கு மினல் முஸல்லீன், உலகத்திலே வாழ்கிற போது நாங்கள் தொழாதவர்களாக இருந்தோம் என்று கையை விரிப்பார். தொழாததனுடைய விளைவு என்ன ஆகும் என்று கேட்டால் நரகத்திலே விட வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். தொழாத மக்கள் சற்று யோசிக்க வேண்டும், நமக்கு என்ன இதுல சிரமம் இருக்கிறது, தொழுகையில என்ன சிரமம் இருக்கிறது? ஒரு நாளைக்கு ஐவேளை நாம் தொழுகிறோம். ஒரு ஒரு வேளை தொழுகைக்கு எத்தனை நிமிடங்கள் ஆகிறது? ஆனால் நாம் நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய தொழில் துறைக்காக எவ்வளவு நேரங்கள் ஒதுக்குகிறோம்? சற்று யோசிக்க வேண்டும் அன்பான பெருமக்களே. அதே சமயத்தில் ஆயுட்காலமெல்லாம் தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பார்த்தாவது நாம் யோசிக்க வேண்டுமே. சாஹிபு தர்த்தீப் என்று சொல்வார்கள். சாஹிபு தர்த்தீப் என்றாலே ஐவேளையும் தொடர்ந்து தொழுது கொண்டிருக்க, நிரந்தரமாக இஸ்திகாமத்தாக தொழுது கொண்டிருக்கக்கூடியவர்கள். விளைவு என்ன ஆகிறது பார்த்தீர்களா? இன்னொரு காட்சியையும் பார்க்கிறார். இதெல்லாம் ஹதீஸ் கிதாபுகளிலே உள்ளது. இருவர், இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், தொழாதவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக. நாம் தொழுதால் மட்டும் போதாது, தொழாதவர்களை தொழ சொல்ல வேண்டும். இது நமக்கு கடமையாக இருக்கிறது. நல்லதை ஏவி தீயதை தடுப்பது என்பது நம்முடைய குடும்பத்தினரை பார்த்தும் சொல்ல வேண்டும். அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன் என்று அல்லாஹ் சொல்கிறானே, உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று சொல்கிறானே, அந்த கடமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் சொல்ல வேண்டும். ஒரு காட்சியை காண்கிறார்கள், இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவர் ஒரு கழித்து படுத்திருக்கிறார். இந்த இன்னொருவர் என்ன செய்கிறார், ஒரு பெரும் பாறாங்கல்லை எடுத்து பெருமானார் கண்ட காட்சி, அதை விவரிக்கிறார்கள். நரக காட்சி. அவருடைய தலையிலே வீசுகின்றார், தலை நசுங்குகிறது. அதற்கு பின்பு அந்த கல் இருக்கிற திரும்ப உருண்டு இவர் பக்கம் வருகிறது. அந்த தலை மறுபடியும் மாறுகிறது, பழைய நிலைக்கு மாறுகிறது. மறுபடியும் அந்த பாறாங்கல்லை வைத்து இவர் ஓங்கி வீசுகிறார், தலை நசுங்குகிறது. அதிர்ச்சி அடைந்த பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹஜ்ரத் ஜப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடத்துல கேட்கிறார்கள், யார் இவர், ஏன் இவ்வாறு இவர் துன்புறுத்தப்படுகிறார், ஹிம்சிக்கப்படுகிறார், சோதிக்கப்படுகிறார்? சொன்னார்கள், ஆம், ஃபைன்னஹு ரஜுலு யௌஹுதுல் குர்ஆன் ஃபயர்ஃபதுஹு, குர்ஆனை மனப்பாடம் செய்தவர், ஆனால் குர்ஆனுடைய அந்த போதனை பிரகாரம் வாழாதவர். வயனாமு அனி ஸலாத்தில் மக்தூபா.
கடமையான தொழுகை நிறைவேற்றாமல் தூங்கிவிட்டவர். இவர்தான், இவருடைய நிலைமைதான் இப்படி. தலை நசுக்கப்படுகிறது, தொழாதவருடைய தலை நசுக்கப்படுகிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் நம்முடைய குடும்பத்தினரையும் காப்பாற்றும். சொல்லும் போது நமக்கு ஒரு பதஷ்டமாக இருக்கிறது. நாம் பெற்ற பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இழுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது, இப்படிப்பட்ட ஒரு சோதனை ஏற்பட்டு விடக்கூடாது. குர்ஆனை மனப்பாடம் செய்தாலும் கூட அன்பான பெருமக்களே, அதை மறந்து விடலாகாது. மனப்பாடம் செய்தால் மட்டும் போதாது, குர்ஆனுடைய உபதேசத்தின் பிரகாரம் நாம் வாழ வேண்டும். சம்ரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒரு காட்சி அன்பான பெருமக்களே, வல்ல அல்லாஹ் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு லிம தக்கூலுன மாலா தஃபாலு. எங்கள் போன்ற ஹுதபாக்களுக்கு அல்லாஹ் பேசுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு லிம தக்கூலுன மாலா தஃபாலு. நீங்கள் எந்த விஷயத்தை சொல்லுகிறீர்களோ அதை நீங்கள் கடைபிடிக்காமல் ஏன் பேசுகிறீர்கள்? ஒரு நல்ல விஷயத்தை பிறருக்கு நாம் எடுத்துரைத்தோம் என்றால், போதித்தோம் என்றால் நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். முதலில் நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். கபர மக்தன் இந்தல்லான் தக்கூலு மாலா தஃபாலு. நீங்கள் செய்யாத ஒன்றை பிறருக்கு எடுத்துச் சொன்னீர்கள் என்றால் அது அல்லாஹ்வுக்கு அதிகமான கோபத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. பிறருக்கு நீங்கள் உபதேசங்கள் செய்தீர்கள் என்றால், நீங்கள் போதனைகள் புரிந்தீர்கள் என்றால் முதலிலே நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். ஒரு காட்சியை பார்க்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். மரர்த்து லைலத்தன் உஸ்ரிய பி அலா உனாஸ், சில பேரை நான் கடந்து செல்கிறேன். துக்ரது ஷிஃபாவும் வ அல்சினத்தும், அவருடைய உதடுகள் நாவுகள் எல்லாம் பி மகாரித மினன் மின் நேர், நெருப்பினுடைய கத்திரிக்கோள்களால் கட் பண்ணப்படுகிறது, கத்திரிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சில பேரை நான் பார்த்தேன். நரக காட்சி. ஜப்ரீல் ஸலாத்து வஸலாம் இடத்திலே கேட்டேன், யார் யார் இவர்கள்? உம்மத்துக்கு எல்லாம் உங்க உம்மத்தில் உள்ள சில பேர் தான். யஅமுரூன நாஸ பில் பிர்ரி, மக்களுக்கு நல்லதை சொல்றாங்க, ஆனா வயன்சவுன அன்புசம், தங்களை அவங்க மறந்துடுறாங்க. அவங்க நல்லதை சொன்ன பிரகாரம் இது இஸ்ரவேலர்களுடைய புத்தி. அமெரிக்கர்கள் மற்றவங்களாம் இருக்கிறாங்க பாருங்க, பிறருக்கு நல்லா நீட்டி முழக்க என்ன செய்வாங்க, உபதேசங்கள் பண்ணுவாங்க. ஆனா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, செயல்படுத்த மாட்டாங்க. எடுத்த மாத்திரத்தில் நாம் ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தோம் அல்லவா, அத்தஅமுரூன நாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்புசக்கும், மக்களுக்கு நல்லதை ஏவுகிற நீங்கள் உங்களை நீங்கள் மறந்து போகிறீர்களா? வ அன்தும் தத்லூனல் கிதாப, நீங்கள் இறை வேதத்தை ஓதி கொண்டிருக்கிறீர்களா? அஃபலா தாக்கில், உங்களுக்கு புத்தி இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். நான் கேட்டதை என் மேல கோபப்படாதீங்க, அல்லாஹ் கேட்கிறான் அஃபலா தாக்கிலுன்ட்டு. சூரா பக்ராவில் ஆரம்ப வசனங்கள் அஃபலா தாக்கிலும், உங்களுக்கு அக்லு இல்லையான்னு கேட்கிறான். நீங்க பிறருக்கு நல்லதை சொன்னீங்கன்னாக்க முதல்ல நீங்க அதை கடைபிடிங்க.
பெற்றோர் பிள்ளைகளுக்கு உபதேசம் பண்றாங்க, பெரியவர்கள் சிறியவர்களுக்கு உபதேசம் பண்றாங்க, அறிஞர்கள் அதிகாரிகள் அவர்களுக்கு கீழே உள்ளவர் பொதுமக்களுக்கு உபதேசம் பண்றாங்க. ஆக ஒவ்வொருவரும் கீழே உள்ளவர்களுக்கு உபதேசம் பண்றாங்கன்னாங்க. அவங்க என்ன செய்யணும்? அந்த நல்ல உபதேசங்கள் பிரகாரம் செயல்படணும். அப்படி செயல்படாத போது அல்லாஹ்வும் கண்டிக்கிறான், அல்லாஹ்வும் கண்டிக்கிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட காட்சி இருக்கிறது, பயங்கரமான காட்சி. அல்லாஹ் நம்ம பாதுகாக்கணும். நெருப்பினால உண்டான கத்திரிக்கோள்களால நம்முடைய நாவுகள், நம்முடைய உதடுகள் கத்தரிக்கப்படுகிறது என்றால் அது எதனுடைய விளைவு என்றால், குறிப்பாக எங்கள் போன்றோருக்கு ஒரு எச்சரிக்கை. எந்த உபதேசங்கள் பண்ணுகிறோமோ அந்த உபதேசங்கள் பிரகாரம் வாழ வேண்டும் என்கின்ற எச்சரிக்கை. எங்கள் எங்களுக்காக முதலிலே துஆ.